நல்ல சினிமா வந்து நமக்கு வாழ்க்கையை புரிய வைக்கும், வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை தரும். அதனால நிறைய திரைப்படங்களை பார்ப்போம். இப்போ இந்த திரை விமர்சனத்தை பார்ப்போம். Hi guys, welcome to Thilak Talks. Aranmanai four நம்ம சுந்தர் சி டைரக்ட் பண்ணி நடிச்சு வெளியில வந்திருக்க படம். ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஷி கண்ணா அண்ட் தமன்னா வந்து கோ ஹீரோயின். யோகி பாபு, விடிவி கணேஷ், கோவை சரளா நடிச்சிருக்காங்க. இந்த கதையை ஒரு ஷார்ட்டா ஸ்பாய்லர் இல்லாம பார்ப்போம். ஸோ இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா எப்படி ஆரம்பிக்குதுன்னா வந்து ஹீரோ சுந்தர் சி பார்த்தீங்கன்னா ஒரு அட்வொகேட்டா இருக்காரு. அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவரோட தங்கச்சி தான் வந்து தமன்னா. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. லவ் மேரேஜ் பண்ணிட்டு வீட்டில் சேர்த்துக்கலன்றதுனால அவங்க தனியா ஹஸ்பண்டோட வெளில போயிடுறாங்க. எங்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரண்மனைக்கு தான் போறாங்க. இங்கிருந்து தான் நம்ம அரண்மனை கதை ஆரம்பிக்குது. அவங்க போற அரண்மனை என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஆர்கிடெக்டா இருக்காரு. பழைய வீடை எடுத்து ரெனோவேட் பண்ணி அதை விற்கலான்றதுக்காக தான் அந்த அரண்மனைக்கு போறாரு. அந்த அரண்மனைக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தமன்னாவும் அவங்க ரெண்டு குழந்தை ஹஸ்பண்ட் வந்து அந்த அரண்மனையில ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்துட்டு வராங்க. திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமன்னாவோட ஹஸ்பண்ட் வந்து வெளியில போறாரு. வெளியில போகும்போது திடீர்னு வந்து அவர் வந்து இறந்துடுறாரு. அவர் இறந்த நியூஸை கேட்ட உடனே தமன்னா வந்து தூக்கு போட்டு செத்துடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த நியூஸ் வந்து ஹீரோ சுந்தர் சிக்கு வந்து தெரிய வருது. அவர் தங்கச்சி எப்படி செத்தாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து சுந்தர் சி என்ன பண்றாருன்னா கிளம்பி அந்த அரண்மனைக்கு போறாரு. அங்க போகும்போது தான் தெரியுது அந்த அரண்மனையில ஏதோ அமானுஷ்யங்கள்லாம் இருக்கிற மாதிரி அவருக்கு தெரியுது. அதுக்கப்புறம் அதை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக அவர் வந்து அந்த ஊருக்குள்ள போறாரு. அந்த ஊருக்குள்ள போகும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஊருக்குள்ள இருக்கிற சில மனுஷங்கள்லாம் வந்து சாகுறாங்க. ஊருக்குள்ள இருக்கவங்களும் கொஞ்சம் சாகும் போது இவருக்கு வந்து இன்னும் டவுட் அதிகமாகுது. தமன்னா சாவுக்கு சாட்சியா இருந்தவங்க அந்த தமன்னா சாவை இன்வெஸ்டிகேட் பண்ண இன்ஸ்பெக்டர் எல்லாருமே மர்மமா திருப்பி ஒரு ஒருத்தரா சாவுறாங்க. ஒரு ஒருத்தரும் சாகும் போது பாத்தீங்கன்னா ஒரு சாமியார் அடிக்கடி வந்து பின்னாடி வந்து பாக்குறாரு. இதை வந்து சுந்தர்சி நோட் பண்ணிட்டு ஒரு டைம் என்ன பண்ணிடுறாரு, அந்த சாமியாரை பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு வந்து அந்த சாமியார் யாரு என்னன்னு விசாரிக்கிறாரு. அப்ப அந்த சாமியார் என்ன சொல்றாருன்னா அவர் வந்து இந்த கொலை எதுவும் பண்ணல, ஆக்சுவலா வந்து பாகுன்னு ஒரு பேய் இருக்கு, அந்த பேய் தான் வந்து இந்த கொலைகள் எல்லாம் பண்ணுது. அது வந்து முன்னொரு காலத்துல வந்து நீர்நிலையில வந்து ஆக்ரோஷமா இருந்த ஒரு ஜந்து, அது வந்து நிறைய மக்களை வந்து கொன்னுட்டு அவங்க உருவத்தை எடுத்துக்கும். அவங்க உருவத்தை எடுத்துட்டு அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுல இருக்கவங்களையும் கொன்னுடும். இது மாதிரி நிறைய வந்து அந்த ஊர்ல இருக்க ஒரு ஒருத்தரையா கொன்னு ரொம்ப ஆட்டம் போட்டுருந்துச்சு. அப்போ வந்து அந்த ஊர்ல இருந்த முன்னோர்கள்லாம் வந்து அந்த பாகு பேயை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அடக்கி அதோட ஆத்மாவை வந்து தண்ணிக்குள்ள போட்டுட்டாங்க. இப்போ ஒருவேளை வந்து அந்த பாகு பேய் தான் வந்து இந்த ஊருக்குள்ள திருப்பி வந்திருக்கோ அப்படின்ட்டு வந்து இந்த சாமியார் வந்து டவுட்டா வந்து சுந்தர்சி கிட்ட சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த பாகு பேய் வந்து இப்போ ஏன் தமன்னாவை வந்து கொல்லணும், தமன்னா ஹஸ்பண்டை கொல்லணும், அப்புறம் தமன்னாவோட பொண்ணை வந்து கொல்றதுக்கு ட்ரை பண்ணுது. இதை இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது ஹீரோ சுந்தர்சி வந்து தமன்னாவோட பொண்ணை வந்து அந்த பேய் கிட்ட இருந்து காப்பாத்தினாரா இல்லையான்றது தான் இந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படத்துல ரெண்டு மூணு ஸ்டாண்ட் அவுட் சீன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இன்ட்ரோ சீன் வந்து ரொம்ப அழகா கொடுத்திருந்தாங்க. பூசாரி வந்து அவரோட பொண்ணை வந்து ஒரு கோயில் திருவிழாக்கு கூட்டு போறாரு. எப்படின்னா போட்ல கூட்டு போறாரு. போட்ல கூட்டு போகும்போது அவங்க பொண்ணு வந்து கேக்குறாங்க, அப்பா இந்த திருவிழா எதுக்கு நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அதுக்கு அந்த சாமியார் என்ன சொல்றாருன்னா, முன்னாடி ஒரு காலத்துல வந்து பாகுன்னு ஒரு பேய் இருந்துச்சு. அந்த பேய் என்ன பண்ணும் அப்படின்னா நீர்நிலையில இருக்கும். ஸோ தண்ணியில யாராவது வந்தாங்கன்னா அவங்கள அடிச்சிடும். அடிச்சுட்டு அவங்களோட உருவத்தை எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போவோம். அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டில் இருக்கவங்களும் கொன்னுடும். ஸோ இது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு பேயா இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்றாரு. ஆனா இந்த பேயை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கும் ஒரு வழி இருக்கு. அது சில நேரத்துல வந்து அது வந்து கொஞ்சம் பலவீனமாயிடும். அந்த பலவீனமான நேரத்துல அதை கண்ட்ரோல் பண்ணி அதோட ஆத்மாவை வெளியில எடுத்துட்டோம்னா அந்த பேய் வெளியில வராது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த பேய் வந்து பலவீனமா இருக்கிற டைம்ல வந்து அது வந்து யார் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி வேலை நிறைய செய்யும் அப்படின்னும் சொல்லுவாரு. ஸோ இதனால வந்து நிறைய பேர் வந்து அந்த பேயை வந்து தான் வசியப்படுத்தி தனக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சு அந்த பேய் கிட்ட போறாங்க. ஸோ அந்த பேய் வந்து அந்த நிறைய பேரை கொன்னு அது நிறைய ஆக்ரோஷமா ஆகுது அப்படின்ற மாதிரி இந்த கதையை வந்து சொல்றாரு. இதை சொல்லிக்கிட்டே அவர் வந்து போட்ல போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா வந்து அவங்க பொண்ணு வந்து தண்ணியில இப்படி கை வச்சு விளையாடிட்டே வராங்க. அப்ப வந்து அங்க இருக்கிற ஏதோ ஒரு கல்லோ பாறாங்கலோ அவங்க கையை கிழிச்சிடுது. அவங்க ரத்தம் வந்து அந்த தண்ணிக்குள்ள போயிடுது. அதே சமயத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து அந்த போட்டை ரோ பண்ற துடுப்பு வந்து கீழே போய் மாட்டிக்குது. அதை எடுக்க ட்ரை பண்ணும் போது என்ன ஆகுதுன்னா கீழே வந்து ஒரு பானை இருக்கு. அந்த பானையை வந்து அவர் தெரியாம உடைச்சிடுறாரு. அந்த பானையில தான் பாத்தீங்கன்னா அந்த பாகு பேயோட ஆத்மா இருக்கு. ஸோ அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த பாகு பேயோட ஆத்மா வந்து வெளியில வருது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணோட இவரோட பொண்ணோட ரத்தமும் அந்த தண்ணியில கலக்குது. இது ரெண்டும் வந்து ஒண்ணு சேரும் போது ஸோ அந்த பாகு பேய் என்ன ஆகுதுன்னா இவர் பொண்ணோட உடம்புக்குள்ள போயிட்டு இவர் பொண்ணை கொன்னுட்டு அந்த பாகு பேய் வந்து திருப்பி உயிர் பெற்றுருது. சீன் வந்து ரொம்ப அழகா வந்து ஸ்டாண்ட் அவுட் சீனா இருந்துச்சு. அந்த எக்ஸ்பிளனேஷன், திடீர்னு அந்த பேய் வந்து ஒரு மீனை பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி இருந்ததெல்லாம் வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு. இன்னொரு ஸ்டாண்ட் அவுட் சீன் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாகு பேய் என்ன பண்ணோம்னா தமன்னாவோட ஹஸ்பண்டை கொன்னுட்டு அவரோட உருவத்திலேயே வந்து தமன்னா வீட்டுக்கு வரும். அண்ட் தமன்னாவோட பசங்களை வந்து கொல்ல வரும். இது வந்து தமன்னாவுக்கு தெரிஞ்சுட்டு தமன்னா வந்து அவங்க பசங்களை வந்து காப்பாத்துறதுக்காக போற மாதிரி ஒரு சீனு. அதுல பாத்தீங்கன்னா தமன்னாவை அடிச்சு தமன்னாவோட காலை பிடிச்சி இழுத்துட்டு போற மாதிரி இருக்கும். அந்த காலை பிடிச்சிட்டு இழுத்து போகும்போது கூட தமன்னா என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்ட்டு அவங்க பசங்க பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு கீழே தண்ணி ஊத்திட்டு இருக்க ஒரு பைப்பை எடுத்துட்டு அப்படியே ஆட்டிட்டு ஸோ அவங்க வந்து ஹஸ்பண்டோட விளையாடுற மாதிரி, ஹஸ்பண்ட் வந்து அவங்களை அடிச்சு இழுத்துட்டு போறது வந்து அவங்க குழந்தைங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக அவங்க ஹஸ்பண்டோட விளையாடுற மாதிரி அழகா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த சீன் வந்து நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் ஒரே ஒரு டிராபேக் என்னன்னா படத்தை பார்க்க எல்லாரும் வந்து செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த கதையை சொல்லிட்டதுனால நிறைய பேருக்கு வந்து இது டக்குன்னு புரிஞ்சிருக்காது. ஒரு ரெண்டு மூணு தடவை பார்க்கும்போது தான் வந்து இது புரியும். ஸோ அது ஒரு சின்ன ஃப்ளா. படத்துல வந்து கேரக்டர் டெவலப்மெண்ட் சொல்லணும்னா பேய்க்கு வந்து கேரக்டர் டெவலப்மெண்ட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சுந்தர் சி சார். பேய் வந்து அடுத்தடுத்து உருவமாறுறது, யார் உருவத்துல போவோன்றது வந்து த்ரில்லிங்கா இருந்துச்சு. ஆக்டிங் பார்த்தீங்கன்னா தமன்னா வந்து ரொம்ப அழகா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் காமெடி பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் இப்போ வந்து எல்லா படத்துலையுமே வந்து யோகி பாபு போட்டு பண்றாங்க. இந்த படத்துல வந்து ஓரளவுக்கு சிரிக்கிற மாதிரி தான் யோகி பாபுவோட காமெடியும் இருக்கு. எஸ்பெஷலி கோவை சரளா மேடம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வயசாயும் இன்னமும் அவங்க வந்து நல்லாவே காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் விடிவி கணேஷும் வந்து நல்லா பண்ணியிருந்தாரு. அண்ட் ஹீரோயின் ராஷி கண்ணா பத்தி சொல்லணும்னா அவங்களுக்கு நடிக்கிறதுக்கு பெரிய ஸ்கோப் இல்லை, பட் அவங்கள அழகா காமிச்சிருக்காங்க. சினிமோட்டோகிராஃபி வந்து நல்லாவே பண்ணியிருந்தாங்க. படத்தோட பிஜிஎம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு, சொல்லவே வேணாம். ஏன்னா ஹிப்ஹாப் ஆதி போட்டிருந்தார். படத்துல சாங்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு சாங்ஸ். ஒன்று வந்து ஃபேமிலியோட இருக்கிற மாதிரி சாங், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு சாங் பார்த்தீங்கன்னா சாமி சாங். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சிம்ரன் வந்திருந்தாங்க, அதுக்கப்புறம் குஷ்புவும் ரெண்டு பேருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அந்த சாங்ல. தேர்ட் சாங் தான் வந்து ரொம்ப கிளாமரான சாங். தமன்னாவும் ராஷி கண்ணாவையும் வச்சு ஒரு சாங் கடைசியாக தான் வச்சிருக்காரு. ஒரே ஒரு விஷயம் தான், இந்த படத்துல வந்து தமன்னா வந்து ரொம்ப அழகா ஒரு ஒரு அம்மாவா காமிச்சிருந்தாங்க. பசங்களுக்காக உயிரையே கொடுக்குற ஒரு அம்மா மாதிரி ரொம்ப அழகா காமிச்சிருந்தாரு சுந்தர் சி சார். ஆனா ஏன் தமன்னா வந்து லாஸ்ட்ல வந்து ஒரு கிளாமர் சாங் பண்ணாருன்னு தெரியல. அதுதான் வந்து கொஞ்சம் இந்த படத்தோட நெகட்டிவ்னு நான் ஃபீல் பண்றேன். படத்தை பார்க்கறதுக்கு ரெக்கமெண்டேஷன் கேட்டிங்கன்னா மூணு ரீசன் இந்த படத்தை பார்க்கறதுக்கு. இந்த படத்தை பார்க்கறதுக்கு வந்து ஒரு மூணு ரீசன் கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து ஒரு படத்தை வந்து நாலு பார்ட் எடுக்க முடியுமான்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஸோ அந்த ஆச்சரியத்தை வந்து பார்க்கணுன்னா இந்த படத்தை பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து டைம் பாஸ் தான். ஏன்னா பெருசாக இந்த படத்தில் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக சிரிச்சுட்டு டைம் பாஸ் பண்ணணும்னா இந்த படத்தை பார்க்கலாம். மூணாவது விஷயம் என்னன்னா மெசேஜ். கிட்ஸுக்கு வந்து ஒரு கெட்ட சக்தி இருந்துச்சுன்னா நல்ல சக்தியும் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்ல, தீய சக்திகளை பார்த்து பயப்பட தேவையில்ல, நல்ல சக்தி மாதிரி கடவுள் சக்தி வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்றத வந்து தெளிவாக புரிய வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பேய் படம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விஷுவல் எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பேய் படம் கண்டிப்பாக விஷுவல் எஃபெக்ட்ஸ் வேணும். விஷுவல் எஃபெக்ட்ஸும் நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் தான் விஷுவல் எஃபெக்ட்ஸ் இருந்துச்சு. அந்த பேய் விஷுவல் எஃபெக்ட்ஸே வந்து ட்ரெய்லர்லேயே காமிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு ஓகே அண்ட் நல்லாவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எடிட்டிங் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே லேக் தெரியல. படம் கொஞ்சம் ஸ்பீடாகவே போயிடுச்சு. அண்ட் சுந்தர் சி படம் சொல்லவே வேணாம், அப்படியே காமெடி வந்து காமெடி ட்ராக் படத்தோட மர்ஜ் ஆயிருக்கும். ஃபைட் சீன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. இந்த படத்தை பார்க்க வேணான்றதுக்கு ஒரு ரீசன் கேட்டீங்கன்னா ஒன்றும் புதுசு இல்லை, எப்பயுமே எடுக்கிற மாதிரி தான் சுந்தர் சி எடுத்திருக்காரு. அண்ட் பேய் படத்துக்கான ரொம்ப பயப்படுற மாதிரியான சீன்ஸ்லாம் எதுவுமே இல்லை. பேய் படம்னாலே நம்ம கொஞ்சம் பயப்படுறதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அதுக்கான யூஷுவல் ஃபார்மேட் இருக்கும். அந்த யூஷுவல் ஃபார்மேட்டும் இந்த இதில் இல்லை. Thanks for வாட்சிங். உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, இல்லை உங்கள் ஃபீட்பேக் ஏதாவது கொடுக்கணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதுக்கப்புறம் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க. Stay tuned for more videos. Thanks.